அனிதா அரசகோன் அவர்கள் தொடர்ந்து மங்கள விளக்கினை இப்பொழுது ஏற்றி வைப்பார்கள். வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுங்கள்.
வடிவேலெந்தன் துணை.
நீங்கள் கொடுத்துக் கொண்டே இருங்கள்.
நாங்கள்
எதிர்வரும் ஜூன் ஜூலை மாதங்களிலே இன்னும் 2 குறும்படங்களை தயாரி
கலை உங்களுக்கு உறங்கிக் கொண்டிருக்குது.
நீங்க கௌரவிக்கிறது உண்மையா சிறப்பான ஒரு விஷயம். கலைஞர்களை வாழும் போதே வாழ்த்த வேணும். மிக்க நன்றி. ஹொலண்ட் தமிழ்.
எனக்கு தமிழ் கொஞ்சம் தான் பேச தெரியும், ஆனால் இங்கிலீஷ்ல
சங்கீதம் சந்தோஷம்
வந்து எங்களுக்கு உணவளிப்பவர்கள் இவர்கள்.
வட துருவத்தில்
வணக்கம்.
அடுத்து மங்கள விளக்கினை ஏற்றி வைக்க அனிதா அரசகோன் அவர்களை நாங்கள் அழைக்கின்றோம். அனிதா அரசகோன் அவர்கள் தொடர்ந்து மங்கள விளக்கினை இப்பொழுது ஏற்றி வைப்பார்கள். அடுத்து மங்கள விளக்கினை ஏற்றி வைக்க நாம் அருட்தந்தை இமானுவேல் அவர்களை அழைக்கின்றோம். வலையொலியில் தனது சேவையினை வழங்கி வருகின்றார். மீண்டும் ஒருமுறை பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்ளுங்கள். அடுத்து இந்த வலையொலியில் கல்யாண சுந்தரம் அவர்கள் பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்ளுங்கள். கல்யாண சுந்தரம் அவர்கள், எட்மன் ஜேசுதாஸ் அவர்கள், எட்மன் ஜேசுதாஸ் அவர்கள் மற்றும் வரதீஸ்வரன் அவர்கள் இந்த வலையொலியில் நீண்டகாலமாக தனது சேவையினை வழங்கி வருகின்றார். நடராஜ பிரேம்குமார் அவர்கள் வரவேற்றுக் கொள்ளுங்கள். நன்றி. நன்றி அவர்களை நீங்கள் உங்கள் ஆசனங்களில் என்று அமர்ந்து கொள்ளலாம். அனைத்து உறவுகளுக்குமான ஒரு அன்பான வேண்டுகோள். அடுத்து நடைபெறுகின்ற நிகழ்வாக அகவணக்கம் செலுத்தும் நிகழ்வு இடம்பெறுகிறது. இந்த வேளையில் நீங்கள் அனைவரும் அந்த அமைதியை நீங்கள் காத்துக்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இதுவரை காலம் செய்யப்பட்டார்கள், கொல்லப்பட்டார்கள். நாங்கள் ஏராளமான உயிர்களை இழந்தோம்.
இசையினை வழங்கியவர்கள் ஈழத்திருநாட்டில் புகழ்பெற்று வழங்கும் கானமூர்த்தி கண்ணதாசன் அவர்கள், அவருடைய குடும்பத்தினர்கள், அவருடைய பிள்ளைகள். ஆம், இப்பொழுது எங்கள் எல்லோரையும் ஈழத்துக்கு அழைத்து வந்து எங்களை மகிழ்வித்த அவர்களை நாங்களும் மகிழ்விக்க வேண்டும். ஆளுமைகளுக்கான அந்த விருதினை வழங்குவதற்காக கானமூர்த்தி கண்ணதாசன் அவர்களையும் நிஷ்கலம், விபூசன், நிபூசன் ஆகியோரையும் நீங்கள் மீண்டும் கரங்களை தட்டி அவர்களது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். சோமஸ்கந்த சிவாச்சாரியார் அவர்கள் இப்பொழுது அந்த விருதினை வழங்குவார்கள். ஐயாவை நாங்களும் வரவேற்றுக் கொள்வோம். அவரது அன்பு கரங்களினால் இந்த விருது முதலாவதாக வழங்கப்படுகிறது. உறவுகளை நீங்களும் கரங்களை தட்டி உங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுங்கள். திரு கானமூர்த்தி கண்ணதாசன் அவர்களுக்கான விருது இப்பொழுது வழங்கப்படுகிறது. கரங்களை தட்டி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுங்கள்.
உண்மையில் இருவருக்கும் நன்றியை சொல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால் நாங்கள் தொலைபேசி அழைப்பு கேட்டு உடனே வந்து எந்த ஒரு மறுப்பும் இல்லாமல் இருவருமே வந்து இந்த நிகழ்வை நமக்கு செய்தாராக சொல்லியிருந்தார்கள். மிகவும் மகிழ்ச்சி, நன்றி.
அடுத்து நிஷ்கலன் அவர்கள் கரங்களை தட்டி வரவேற்றுக் கொள்ளுங்கள். நிஷ்கலன் அவர்கள் இப்பொழுது விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்படுகின்றார்கள். திரு நிஷ்கலன் அவர்களுக்கு நீங்கள் கரங்களை தட்டி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுங்கள். திரு விபூஷன் அவர்கள் இப்பொழுது கௌரவிக்கப்படுகின்றார்கள். பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்ளுங்கள். நன்றி. விபூஷன் அவர்கள் இப்பொழுது கௌரவிக்கப்படுகின்றார்கள். எங்களையெல்லாம் மங்கள இசையினை வழங்கி எங்களுக்கு மகிழ்வை தந்த அவர்களுக்கு ஒல்லாந்து தமிழன் வலையொலி சார்பாக நாங்களும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
வழங்குவதற்காக பரதீஸ்வரன் அவர்கள் இப்பொழுது அரங்கிலே நீங்களும் கரங்களை தட்டி வரவேற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
வாழ்க வளமுடன் வையகம். அன்பு உறவுகளே, அன்பின் உருவமாய் பண்பின் சிகரமாய் அன்பான அழைப்பை ஏற்று கலை மகுடம் சூட்ட வந்திருக்கும் எம்தமிழ் உறவுகளை வணங்கி முதற்கண் வணக்கம் அதை தெரிவித்துக் கொள்கின்றேன். இறை அருளால் நல்வாழ்த்து கூறி மங்கள விளக்கை ஏற்றி இந்நிகழ்வை ஆரம்பித்து வைத்த மதிப்புக்குரிய சிவஸ்ரீ தியாக சோமஸ்காந்த சிவாச்சாரியார் அவர்களையும் தமிழ் இசையின் மூலம் செவி புலன்களுக்கு இன்பமாக மனதிற்கு மகிழ்வாக இந்நிகழ்வை அலங்கரித்த தமிழ் வித்துவான் கண்ணதாசன் குழுவினர்களையும் வருக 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 என வரவேற்றுக் கொள்கின்றோம். கற்பனையில் மிதந்து கவி பாடும் கலைஞர்களையும் எல்லை கடந்து நாடு கடந்து வந்த ஜேர்மன் பாரிஸ் நாட்டு கலைஞர்களையும் இந்நிகழ்வை மென்மேலும் சிறப்பிப்பதற்கு அனுசரணை வழங்கிய அன்பு உள்ளங்களையும் ஒலி ஒளி அமைப்பாளர்களையும் மற்றும் இந்நிகழ்வை சிறப்பிக்க வருகை தந்திருக்கும் அன்பு உள்ளங்களையும் வருக வருக என வரவேற்றுக் கொள்வதில் பெருமகிழ்வு கொள்கின்றோம். அன்பு உள்ளங்களே, இந்நிகழ்வில் ஆகவை ஐந்திலே ஆழமாய் ஆணி தரமாய் அகலக்கால் பதித்திருக்கின்ற ஒல்லாந்து தமிழன் வலையொலிக்கு வருகை தந்திருக்கு அன்புள்ளவர்களுக்கும் நன்றிகளையும் பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
வடிவேலவா வடிவேலெந்தன் துணை
உற்சாகமான கரவொலி ஒலிக்கட்டும். மகிழ்ச்சி, நன்றி. அடுத்த நிகழ்வுகளை தொகுத்து வழங்குவதற்கு திரு எட்வன் ஜேசுதாஸ் அவர்களுக்கு வருகின்றார்.
விருதை வழங்குவதற்காக மாபெரும் கலை விழாவும் அகவை 5 ஆண்டில் காதல் பதிக்கும் ஒல்லாந்து தமிழன் வலையொலியில் மிகையாகாது இந்த 5 வருடத்துக்குள்ளே சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஏனென்றால் நான் கணக்க பேசினால் நேரங்கள் போய்விடும். ஆகவே இங்கே அழைக்க இருக்கின்றவர்கள் வெகு சீக்கிரத்திலே வரும்படி அன்போடு அழைக்கின்றேன். அவரை இந்த மேடைக்கு அழைக்க முதல் அவரது பணி என்னவென்று நான் பார்ப்போம். ஆனால் இவர் நமது தேசத்தில் வளர்வதை விட நெதர்லாந்திலே தான் 40 வருட காலத்தை எடுத்துக்கொண்டார். மிக சிறந்த படப்பிடிப்பாளர், கதை திரைக்கை இயக்கம், கணனி மூலம் எடிட் செய்வதிலும் அவர் ஆர்வம் கொண்டவர். குறும்படம் எடுக்கும் பொழுது அவுட் ஷூட்டிங் இடங்களை தெரிவு செய்வதில் மிகச் சிறந்தவர். வேறு யாருமில்லை, எங்களுக்கும் உங்களுக்கும் உள்ள ஒரு பெரும் சொந்தக்காரன் மரியநாயகம் கீராட் அல்வின் அவர்களை இந்த மேடைக்கு அன்போடு அழைக்கின்றேன்.
அதன் பின்பு இங்கே அடுத்ததாக வர வேண்டியவர் இந்த மேடைக்கு அழைக்க இருப்பது இவர் எந்த மேடைக்கு போனாலும் தனது இன்னிசையோடு துள்ளிசையை நீட்டிக்கொண்டு செல்வார். இவருக்கு என்றும் எத்தனையோ ரசிகர் பட்டாளம் இருக்கிறது. இவர் மேடைக்கு வந்தால் பாட்டொரு பக்கம் இருந்தாலும் இவரது ஆட்டத்துக்கு ரசிகர்கள் அடிமையாகி விடுவார்கள். அப்படிப்பட்ட ஒருவர் இந்த மேடைக்கு அழைக்கப் போகின்றேன். எங்களுக்கும் உங்களுக்கும் உள்ள பெரும் சொந்தக்காரன் யார் என்று சொன்னால் பொன் ராமன் ஐயாவை இந்த மேடைக்கு அன்போடு அழைக்கின்றேன். அடுத்ததாக இந்த ஒரு மிகச்சிறந்த ஒரு படப்பிடிப்பாளர், ஒரு அறிவிப்பாளர் என்று பல களத்தையும் கொண்ட ஒருவர். இவரை பற்றி சொன்னால் நேரம் காணாது. ஆனாலும் குறுகிய காலத்தில் 6 குறும்படங்களை 2003 ஒரு முழு நீளப்படம் தயாரித்தார். 25 மேற்பட்ட மேடை நாடகங்கள் எழுதி இயக்கியிருக்கிறார். 40க்கு மேற்பட்ட தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் தொகுத்து வழங்கியிருக்கின்றார். 65 எபிசோட் கொண்ட 100க்கு மேற்பட்ட ஈழத்து கலைஞர்களை வைத்து இயக்கியிருக்கிறார். ஜெர்மன் நாட்டிலே ஈழத்து குறுந்திரை வாணி என்ற பட்டத்தையும் பெற்றவர். 2022 வான் அவை மூலம் சாதனை பெண் என்ற விருதையும் கனடாவில் இன்டர்நேஷனல் உமன் அஷூட் என்ற 2023 பிரான்ஸ் நாட்டிலே சுயம்பு என்ற விருதையும் பெற்ற எமது கலைவாணி சிவகுமாரனை இந்த மேடைக்கு அன்போடு அழைக்கின்றேன். அடுத்தபடியாக நான் ஒருவரை அழைக்கிருக்கின்றேன். இவர் ஒரு சிறந்த நாடக கலைஞர். பாடல்களுக்கு தன்னை முழுமையாக ஒரு கதாநாயகன் எப்படியெல்லாம் நடிக்க முடியுமோ அதே அளவுக்கு சிறப்பு கொடுத்து கூடியவர். அது மட்டுமன்றி இவரை வைத்து பல குறும்படங்களையும் நீளப்படங்களையும் தயாரித்த ஒரு சிறப்பு மிக்க நடிகர். அழுகின்ற காட்சிகளில் இவர் அழும்போது எங்கள் கண்களிலே கண்ணீர் வரும். அப்படி ஒரு அழகான நடிகரும் சிறு வயதிலே இருந்து கலைத்துறைக்கு தன்னை அர்ப்பணித்த ஒருவரும் என்று கூறலாம். இவர் பேசும் பொழுது சிரிப்புக்கள் தானாகவே உருவாகும். அப்படிப்பட்ட ஒரு சிரிப்பழகனை இந்த மேடைக்கு அழைக்கப் போகின்றேன். வேறு யாரும் இல்லை, அரியநாயகம் பொன்சன் அவர்கள். எங்கே உங்கள் கரவசத்தோடு. அடுத்து இங்கே அழைக்க இருப்பது இங்கே இன்னும் ஒரு படைப்பாளி அறிமுகப்படுத்த வேண்டும் என்று எதிர்பார்த்த வேளை தவிர்க்க முடியாத உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் இந்த நிகழ்வுகளில் அவர் கலந்து கொள்ளவில்லை. ஆனாலும் இந்த இயக்கத்தின் 2 திரைப்படங்களை கலை சார்ந்த நிகழ்வுகளிலே தன்னுடைய விடாமுயற்சியை தொட்டு மலை உச்சியை தொட்ட கலைஞன் தான் இவர். உடலில் வலிமை, மனதில் வலிமை, வெற்றியின் ரகசியத்தை அந்த பொழுதிலே நிலை கொள்ள வைப்பவர் தான் இவர். வேற யாரும் இல்லை, எங்களுக்கும் உங்களுக்கும் உள்ள ஒரு சொந்தக்காரன். இல்லை, ஒரு பெரும் கலைஞர் ஜூட் சுஜி. ஓ, அவர் வரவில்லை. அந்த விருதை பெறுவதற்காக மோகன் ராம் என்பவரை இந்த மேடைக்கு அழைக்கின்றேன். மோகன் ராம் அவரை அழைக்கின்றேன். ஆம், அனைவரும் இந்த இடத்தில் வந்துவிட்டீர்களா?
இதோ உங்கள் கரவசத்தை நீங்கள் கொடுத்துக் கொண்டே இருங்கள். தொடருங்கள் உங்கள் நீண்ட கரவசம். நன்றி அன்புக்குரிய என் தேசத்து உறவுகளை. இந்த மேடையை தாண்டி இவர்களுக்கான ஒளிப்படங்களை எடுத்துக்கொள்ளுங்கள் அருகிலே.
பல செய்திகளை தந்து உங்களை மகிழ்த்துக் கொண்டிருக்கின்ற ஒல்லாந்து தமிழன் வலையொலியை இங்கே வாழ்த்துவதற்காக பலர் வந்திருக்கிறீர்கள். உங்களோடு சேர்ந்து ஒரு கரோக்கி இசையில் அவரை வாழ்த்து முகமாக 5 ஆண்டை நிறைவு செய்து இங்கே காலடி வைத்திருக்கின்ற ஒல்லாந்து தமிழன் வலையொலியை உங்களோட சேர்ந்து நானும் வாழ்த்துகிறேன். இதோ ஒரு பாடல். எங்களுள் ஆண்டே தமிழன் வலையோ. இது பாடல்.
எங்கே உங்கள் கரவசம் நிறைந்த கரவசத்தை கொடுங்கள். அடுத்ததாக ஸ்ரீதாஸ் ஆயத்தமாக இருங்கள், இந்த மேடைக்கு வர வேண்டியிருக்கிறது.
கிட்டத்தட்ட 40 வருடங்கள் இந்த ஒல்லாந்து நாட்டில் வாழ்ந்து வருகிறேன். இதுவரை 7 குறும்படங்களை இயக்கியுள்ளேன். எதிர்வரும் ஜூன் ஜூலை மாதங்களிலே இன்னும் 2 குறும்படங்களை தயாரிக்க இருக்கிறோம். அதற்கு நடிப்பு துறையில் ஆர்வம் உள்ளவர்களை நாங்கள் தேடிக்கொண்டிருக்கிறோம். ஆர்வம் உள்ளவர்கள் எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.
நன்றி. அடுத்து அரிய நாயகம் பொன்சன் அவர்கள். இவர்களை எல்லோருக்கும் தெரியும், இருந்தாலும் உங்களை பற்றி நீங்களே ஒரு சிறிய அறிமுகத்தை தாருங்கள்.
இது கடவுள் அமைத்து வைத்த மேடை.
ஏனென்றால் கலைஞர்கள் ஒன்று கூடும் இந்த மேடை கடவுள் அமைத்து வைத்த மேடை. நாங்கள் பிறக்கும் போதே கலைஞர்கள் தான். அம்மாவின் வயிற்றிலிருந்து அழுகின்ற அந்த ஓசையே ஒரு கலைதான். ஏனென்று சொன்னால் அங்குதான் அந்த அலை உருவாகின்றது கலையின். என்னை பொறுத்த மட்டும் யாருமே திறமை இல்லாதவர்கள், கலை இல்லாதவர்கள் சொல்லவே முடியாது. இப்ப ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், நீங்கள் எல்லாரும் சேர்ந்து சச்சச்சா அவ்வளவு சொல்லுங்க. சச்சச்சா, ஓகே சொல்லுங்க. சச்சச்சா. அன்று வந்ததும் அதே நிலா சச்சச்சா. அதாவது கலை உங்களோட உறங்கி கொண்டிருக்குது, அதை வெளிப்பட செய்யுங்க. அதான் என்னுடைய நன்றி. அதோட எட்மன் ஜோசப் அவர்கள் எங்களை ஆர்வமாக இங்கு அழைத்து வந்தார். அவரை பற்றி சொல்வதற்கு வசனங்களே இல்லை என்று அவர் ஒரு தனிப்பிறவி, அவர் ஒரு தனி ஒரு ஆளுமை. அவருக்கு என்னுடைய நன்றிகளையும் இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நீங்களும் பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்ளுங்கள் அவர்களுக்கு. அடுத்து நாம் சிவகுமாரன் அவர்களை இப்பொழுது செவி காண்கின்றோம். அவரை பற்றி அவரை கூறினால்தான் உண்மையாகவே நல்லா இருக்கும். சரி, கூறுங்கள்.
நன்றி. அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். என்னை பற்றி நானே சொல்றது அழகா இருக்காது. மற்றது முதல் நீங்கள் அறிமுகத்துல சொல்லி போட்டீங்க தானே, ஸோ திருப்பி நான் சொல்லி உங்களோட டைமை வேஸ்ட் ஆக்க விரும்பல. ஹாலண்ட் தமிழர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்களை பார்த்து நிகழ்ச்சி செய்தப்ப கன பேர் கற்றுக்கொள்ளணும்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய நிகழ்ச்சிக்கு நாங்கள் போயிருக்கிறோம். அங்க கும்பலோட கோவிந்தா என்ற மாதிரி நிகழ்ச்சி ஏத்து வினம் இறக்கு வினம். இங்க அப்படி இல்லாம பங்கு பெற அனைத்து கலைஞர்களுக்கும் நீங்கள் மெடலை கொடுத்து வாழ்த்தி அந்த கலைஞர்களை கௌரவிக்கிறீங்க. எல்லா ஒவ்வொரு நிகழ்ச்சியும் நாங்கள் தயாரிக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் செல்லும், அந்த பிள்ளைகள் எவ்வளவு பிராக்டிஸ் பண்ணினோம், எவ்வளவு ஆர்வத்தோடு வெளியினோம் என்று பெற்றோருக்கு தெரியும். நிகழ்ச்சி பார்க்குறவைக்கு தெரியுமோ தெரியல. அந்த பிள்ளைகளை கௌரவிக்கணும் என்று பேர், சில இடங்களில் பேர் கூட சொல்ல மாட்டோம். ஸோ பேர்களை சொல்லி நீங்க கௌரவிக்கிறது உண்மையா சிறப்பான ஒரு விஷயம். கலைஞர்களை வாழும் போதே வாழ்த்த வேணும். மிக்க நன்றி ஹொலண்ட் தமிழர்களுக்கு, மிக்க மிக்க நன்றியும் பாராட்டுகளும். தொடரட்டும் உங்கள் பணி. நாங்கள் இப்போது ஒரு முழுநீள திரைப்படம் ஒன்று எடுத்துக்கொண்டிருக்கிறோம். அது நாளைய மாற்றம் என்று வெகு விரைவில் வெளிவர இருக்கின்றது. ஹொலண்டிலையும் ஹொலண்ட் தமிழர்களின் ஆதரவை எதிர்பார்க்கின்றோம். பொன்ராமா எனக்கு ஒரு மாமா, அவரும் முக்கியமான ஒரு, உண்மையாவே ஒரு மாமா, அவரும் முக்கியமான ஒரு பாத்திரத்தில் நடித்திருக்கின்றார். ஸோ இங்க நாங்க போடும்போது நீங்கள் அனைவரும் வந்து பார்த்து எங்களை வாழ்த்த வேணும். மிக்க நன்றி, நன்றி, நன்றி.
நன்றி, வணக்கம்.
நீங்கள் இவர்களுக்கு உங்கள் பாராட்டுகளை மீண்டும் ஒருமுறை தெரிவித்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ராதா அல்போன்ஸ் அவர்கள். உங்கள் உற்சாகமான கரவொலிகள். அவரிடம் பல கேள்விகளை கேட்கப் போகின்றோம். ஆனால் எனக்கு அவ்வளவு ஆங்கில புலமை இல்லை. வாருங்கள் கல்யாண சுந்தரம். வணக்கம்.
Hi, could you introduce yourself?
Yeah, I'm Radha Alphons. I'm 23 years old, born in Holland. எனக்கு தமிழ் கொஞ்சம் தான் பேச தெரியும், ஆனால் இங்கிலீஷில் எனக்கு கொஞ்சம் ஈஸி. So sorry. நான் I play cricket for the Dutch A side in here, and yeah.
Great to hear. I'm a cricket fanatic myself. Good to hear. So, could you describe which position you play, which style you play? Would be better.
Yeah, I am a opening batsman, wicketkeeper, and I used to be a leg spinner, but I'm a wicketkeeper now.
Excellent, excellent. Great to hear. So the common idea is the wicketkeeper has the best seat in the house.
Yeah, it's true.
But it's not that easy. You have to do push-ups 300 times and then come back and bat.
Exactly. Yeah.
How does it feel when you happen to bowl first, and then you come back to bat and open the batting?
Well, actually, I
இவருக்கான விருதினை வழங்குவதற்கு திரு லோகன் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். நிச்சயமாக இவரது கையால் வந்து இவர் இந்த விருதை பெறுவது மகிழ்ச்சி அடைவார் என்று எண்ணுகின்றேன். காரணம் என்னவென்று சொன்னால், நாங்கள் இவரிடம் வந்து இவருடைய தந்தையாருடன் தொடர்பு கொண்டு கேட்டேன். என்னென்னு சொன்னால், இப்படி மகன் சிறந்த ஒரு விளையாட்டுக்காரனாக வந்து அவருக்கான விருதை நாங்கள் அறிவித்திருக்கிறோம் என்று சொல்லி. அதற்கு தந்தையார் சொன்னார் என்னென்னு சொன்னால், அவர்கள் சரியான பிஸியா இருக்கிறார், வாரது கொஞ்சம் கஷ்டம் அப்படி இப்படின்னு கதைச்ச இடத்துல போய் திரும்ப எனக்கு சொன்னார் என்னன்னு சொன்னால், லோகனின் ஊடாக கேட்டபடியால் கட்டாயம் இந்த நிகழ்வுக்கு நான் போகணும் என்று சொல்லியிருந்தார். ஏனென்று காரணம் அதுக்காக அவர் சொல்லியிருந்தார் என்று சொன்னால், முதல் முதல் துடுப்பு, அதாவது பேட்டை வந்து லோகன் தான் இவருக்கு பரிசளித்திருந்தார் என்ற நன்றிக்காக கட்டாயம் அவர் கேட்டதற்காக வந்திருக்கிறார். ஆகவே இந்த பரிசை கொடுப்பதற்கு வேறு யாரும் தகுதியானவர்களாக நான் பார்க்கவில்லை, திரு லோகன் தான் இதுக்கு தகுதியானவர். ஆகவே தான் அவரை அழைத்திருந்தேன்.
சமையல் கலையை பெரும் சேவையாக செய்திருக்கிறார்கள், செய்து வருகிறார்கள். அவர்களுக்கு முதல் பாராட்டு, நன்றி.
இரண்டாவதாக பல்துறை மேலாண்மை என்பதில் பாடம் படிக்க நான் அடிக்கடி அண்ணாந்து பார்க்கும் எங்கள் வெங்கட் சொக்கலிங்கம் ஒரு பொறியியல் எனும் என்ஜினியரிங்கில் தொடங்கி பிறகு அறிவியலில் தங்களுடைய திறமைகளை எல்லாம் காட்டி பெரிய சயின்டிஸ்ட், பெரிய அறிவியல் ஆய்வாளராக திகழ்ந்து அதன் பின் வணிக நிர்வாக மேலாண்மை முடித்து தற்பொழுது நிர்வாக மேலாண்மையில் நெதர்லாந்தின் தலை சிறந்த நிறுவனங்களில் ஒன்றாக அதன் குரூப் லீட் எனும் தலைமை பண்பில் தலைமை இடங்களில் தற்பொழுது சேவை செய்து வரும் எங்கள் வெங்கட் சொக்கலிங்கம் ஐயா அவர்கள். இதோடு தொடர்ந்து கத்திமேல் நடப்பது போன்ற ஒரு விஷயம் அறிவியலும் ஆன்மீகமும், அதை திறம்பட செய்து வரும் அறிவியல் ஆய்வாளர் மற்றும் வைதிக காரியங்களில் மிகவும் ஆர்வமுடனும் அர்ப்பணிப்புடனும் செயல்பட்டு வந்து தன்னுடைய சேவையை நாடு முழுவதும் மற்றும் ஐரோப்பாவில் பல இடங்களிலும் செய்து வரும் சிவசுதன் ரத்னாச்சலம் அவர்கள். அதற்கு மேலும் மகுடம் வைத்தால் போல அவருடைய கர்நாடக சங்கீத ஞானம், திறமை மற்றும் அவருடைய பல நிகழ்ச்சிகள் நெதர்லாந்தில் பல இடங்களில் நடந்துள்ளது. நானும் அதை கண்டு ரசித்திருக்கிறேன். இன்னும் சில மணித்துளிகளில் நீங்களும் அதை ரசிப்பீர்கள் என்று நம்புகிறேன்.
எங்கேயும் எப்போதும்
நாங்கள் எங்க போனாலும் வந்து எங்களுக்கு உணவளிப்பவர்கள் இவர்கள். அதை முதலே சொல்லிவிடுவார்கள். என்னன்னு சொன்னால் எந்த இடத்துக்கும் போகக்கூடாது, எங்கட கேத்தரிங்ல வந்தா சாப்பிடணும்னு சொல்லி. ஏன்னா நாங்கள் கோவில்கள் குளம் வந்து அலையிறாக்கள் தானே, அலையிற இடத்துல இவேண்ட கேத்தரிங்லாம் கூடுதலா நாங்கள் சாப்பிடுவோம். மற்ற இடங்களையும் சாப்பிடுவோம், ஆனா இவேண்ட இதுல பிரத்தியமாக வந்து சாப்பிடுவோம். அதுக்காக இந்த விருதில்லை. ஏன்னு சொன்னால் இவரும் இவர் துணைவியாரும் மிகவும் கடின உழைப்பால் வந்து உயர்ந்தவர்கள். இப்பொழுது துணைவியார் வரவில்லை, இருப்பினும் வந்து இவர் அந்த விருதை வாங்க இருக்கின்றார். பாருங்க பிரேமன்.
சத்துணவே சாலச் சிறந்தவை. அப்படியான உணவுகளை பகிர்ந்தளித்து இன்று இந்த அரங்கிலே அவர்கள் ஒரு மதிப்பினை பெற்றுக் கொள்ளுகின்றார்கள் தமிழன் வலையொலியார். உண்மையிலே அவர்களுக்கு மீண்டும் உங்கள் உற்சாகமான கரகோஷம் இந்த அரங்கிலே ஓங்கி ஒலிக்கட்டும்.
அதற்காக திருமதி சிவகுமார் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
வட துருவத்தில் வைத்தவனே ஈசனே கோணை ஈசனே. எம்பெருமானின் அருள் இவர்களுக்கு என்றும் கிடைக்க வாழ்த்திக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. அதனைத் தொடர்ந்து கந்தையா ஸ்ரீதாஸ் அவர்கள்.
அனைவருக்கும் வணக்கம். ஒல்லாந்து தமிழன் வலையொலி 5வது ஆண்டு நிறைவையொட்டி தமிழ் ஆளுமைக்கான இந்த விருதினை பெற்றுக்கொள்வதில் எனக்கும் மகிழ்ச்சியே. இவ்வாறான நிகழ்ச்சியை ஒழுங்குபடுத்துவது என்பது மிக சிரமமான காரியம். அந்த வகையிலே அந்த அமைப்பினர் எவ்வளவு காலமாக இதை ஒழுங்குபடுத்தியிருப்பார்கள் என்பது எனக்கும் தெரியும். அந்த வகையில் என்னை அழைத்தமைக்கு உங்களுக்கும் எனது நன்றிகளும், மேன்மேலும் உங்களுடைய பணிகளுக்கு என்னுடைய ஒத்துழைப்பும் என்றும் இருக்கும் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.
வரும் காலம் முழுவதும் கழித்திட விளைவேன். பிறப்பு எமக்கு ஒன்றே ஆயினும், பிறப்பு எமக்கு ஒன்றே ஆயினும் சிறப்பும்.